ஜமாத்துக்கு இல்ல. தமிழ்நாடு Thowheed ஜமாத்துங்கிறது ஜஸ்ட் ஒரு பேனர், ஒரு அமைப்பு, ஒரு பேரு. இந்த பேர் எதுக்கு, இந்த கட்டமைப்பு எதுக்கு? நமக்கு ஒரு பலம் சேர்ப்பதற்கு தான். தனியா செய்யும் பொழுது சில எதிர்ப்புகளை சந்திப்போம், கூட்டா சேர்ந்து செய்யும் பொழுது அந்த எதிர்ப்புகளை சமாளிக்க முடியணும்ல, அதுக்கு தான் இந்த ஜமாத். தனியா செய்யும் போது நம்மளால கொஞ்சம் தான் செய்ய முடியும், அதே நிறைய பேர் சேர்ந்து செய்யும் பொழுது நிறைய பணிகளை செய்யலாம். அதுக்கு தான் இந்த ஜமாத். ஒரு தீமையை தனியா போய் தடுக்கும் பொழுது பெரிய வெயிட்டா இருக்காது, ஒரு பெருங்கொண்ட கூட்டமே சேர்ந்து அதற்கு எதிராக களம் காணும் பொழுது அது ஒரு பெரிய வெயிட்டா இருக்கும். அதுக்கு தான் இந்த ஜமாத். அதுக்குத்தான் இந்த கூட்டமா ஒரு கூட்டமைப்பா ஒரு அமைப்பா நம்ம செயல்படுறோமே ஒழிய, அதை தாண்டி நீங்க தமிழ்நாடு Thowheed ஜமாத்துல அங்கம் வகிச்சா சொர்க்கத்துக்கு கேரண்டி, யாருக்கு எந்த உத்தரவாதம் கிடையாது. உங்களுக்கு உத்தரவாதம் கிடையாது, எனக்கு உத்தரவாதம் கிடையாது. நான் எப்படி இறைவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடந்தேன் என்பதை வைத்துத்தான் எனக்கு சொர்க்கமா நரகமா நன்மையா தீமையான் இருக்கு ஒழிய, தமிழ்நாடு Thowheed ஜமாத்துல பயணிச்சிட்டாலே சொர்க்கம்னு யாரும் என்ன செய்யல, சொல்லல, அப்படி கிடையவும் கிடையாது. அப்ப நம்ம இந்த ஜமாத்துல பயணிக்கிறோம்னா கொள்கைக்காகவும் அந்த கொள்கையை உறுதியாக எடுத்து சொல்வதற்கும் சொல்லக்கூடிய பயணத்தில் நாம் பலமாக உறுதியாக நிலைத்து நிற்பதற்கும் தான் இந்த கட்டமைப்பை ஒழிய ஜமாத்துக்காக ஜமாத்து பேருக்காக செயல்படல. இந்த கூட்டமைப்பு ஒரு பலத்திற்கும் ஒரு வீரியத்திற்கும் தாண்டி அதை தவிர்த்து இறைவனுடைய மார்க்கத்தை மக்களுக்கு வீரியமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த பணி.